எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, New Holland 4710ங்க. சேறு ஓடாத வண்டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க, அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னன்ட்டு பார்க்கலாம். இந்த New Holland 4710 டிராக்டரோட முழு விவரங்கள் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland 4710ஓட டிராக்டரோட மாடல் பற்றி உங்களுக்கு 2022 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 47 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கில் வருது. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷட்டில் ஷிஃப்ட் கீரு மற்றும் உங்களுக்கு 7 type of PTO speed option இருக்குங்க. வண்டி சிங்கிள் ஓனருங்க. வண்டியோட பேப்பர் உங்களுக்கு இன்சூரன்ஸு டேக்ஸு அனைத்துமே உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2025 தாங்க ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு company fitted bumper hook bed available இருக்குங்க. மேலும் உங்களுக்கு தரமான ஒரு டாப்பும் அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயுமே உங்களுக்கு துளியும் உங்களுக்கு பெயிண்ட் டச் கிடையாதுங்க. வண்டி இது வரைக்கும் சேத்துல இறங்காத வண்டிங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்டில் இருக்குங்க. 47 HP வண்டிங்க. டியூவல் கிளச்சு பவர் ஸ்டேரிங் இருக்கிறதுனால உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் இருங்க. 4 டயர் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு இப்போ தாங்க புதுசாக எடுத்து போட்டிருக்காங்க. ஃபுல் டயருங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. இந்த டிராக்டர் பட்டுக்கோட்டை ஏரியாவில் இருக்குங்க. விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 5,30,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க.